ஹலோ மக்களே, நம்மளோட Bigg Boss ஃபினாலே ஒரு வழியாக நடந்து முடிஞ்சாச்சு. மக்களோட விருப்பப்படி archana கையில் டைட்டிலும் கொடுக்கப்பட்டாச்சு. இருந்தாலும் ஒரு சில கேங்குக்கு வயிறு எரியும் இல்லையா? ஸோ அவங்கெல்லாம் நீங்கள்லாம் டைட்டில் கொடுக்கலனாலும் மக்களோட மனசையும் எங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பையும் நாங்கள் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கோம், அதுவே பெரிய விஷயம் அப்படின்ற மாதிரி ஒரு குரூப் வந்து கதறிட்டு இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இன்னொரு பக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புள்ளி கேங், இது வந்து இந்த சீசனில் மட்டும் இல்லை. ஸோ நிருப் அண்ட் பிரியங்கா இவங்க எல்லாருமே வந்து வந்திருக்காங்க. ஸோ அந்த இடத்துல வந்து நம்ம Maya கூட சேர்ந்து ஃபோட்டோஸ் எடுத்துக்க மாதிரி அப்டேட். ஸோ அவங்க எல்லாமே ஒரு டைமிங்கில் அப்படி இருந்தவங்க தான், பயங்கரமான நெகட்டிவ் இம்பாக்ட் வாங்கினவங்க தான். ஸோ வில்லன்ஸ் எல்லாம் ஒரு கேங்காக ஃபார்ம் ஆயிருக்காங்க அப்படின்ற விஷயங்கள் நம்மளால் பார்க்க முடியுது. மாரி ப்ரோ archana க்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. ஒரு சிலர்ஸ் வந்து நல்ல நேம் வாங்கினவங்கெல்லாம் archana க்கு சப்போர்ட்டு, நெகட்டிவ் நேம் வாங்கினவங்கெல்லாம் இன்னொரு நம்மளோட Maya க்கு சப்போர்ட் அப்படின்ற மாதிரியான செலிப்ரிட்டி சப்போர்ட்ஸ் வந்து கிடச்சிட்ருக்கு அப்படின்னாலும், ஸோ உண்மையான வெற்றி எது அப்படின்ற ஒரு கேள்வி வரும் இல்லையா? ஸோ அது என்ன அப்படின்னா, Bigg Boss ஷோ முடிய போது அந்த ஃபைனல் தருணங்களில் நம்மளோட Bigg Boss வந்து archana கிட்ட ஒரு வேண்டுகோள் வைப்பார். என்ன அப்படின்னா, இந்த வீட்டில் நிறைய பாடல்கள் எல்லாருமே பாடியிருக்கீங்க, எனக்காக கடைசியாக ஒரு பாடல்கள் பாடுறீங்களா அப்படின்ற மாதிரி archana கிட்டேயும் Maya கிட்டேயும் கேட்குறாங்க. ஸோ ரெண்டு பேருமே பாடுகள் பாடுறாங்க. archana வந்து Maya வோட விருப்பத்தை கேட்டு அவங்களோட விருப்பம் என்ன அப்படின்ற மாதிரி சாங்ஸ் செலக்ட் பண்ணுறாங்க. ஸோ போகாதே சாங் இருக்கு இல்லையா, ஸோ நம்ம ஜெயம் ரவியோட மூவி அந்த இதில் உள்ள சாங்ஸ் வந்து பாடுறாங்க. அதில் என்ன ஒரு சேஞ்ச் அப்படின்னா, அந்த பாட்டோட லிரிக்ஸை பிக் பாஸுக்கு ஏற்ற மாதிரி நம்மளோட archana வந்து மாற்றி பாடினாங்க. ஆக்சுவலாக அது வந்து ஒரு பொண்ணுக்காக பாடப்படுறது. பட் இந்த இடத்துல Maya திணறினாங்க. க்ரியேட்டிவாக அந்த இடத்துல வந்து பாடினது அப்படின்றது archana தான். ஸோ அதுவே உண்மையான ஒரு வெற்றி தான். நம்மளோட Bigg Boss வந்து ரொம்பவே எமோஷன் ஆனார் அப்படின்ற விஷயங்கள் நம்ம எல்லாருமே பார்த்தோம். ஸோ க்ரியேட்டிவ் இல்லை, archana ஒன்றுமே பண்ணலை, ஒன்றுமே பண்ணலை, சும்மா அழுதாங்கன்றீங்க. 1008 தடவை இந்த குரல் ஒழிச்சிருக்கு அப்படின்றத நீங்கள் பார்த்துருப்பீங்க. பிக் பாஸே கவர்ந்த ஒரு குரல் அப்படின்றது நீங்களும் இந்த ஒரு விஷயங்கள் மூலமாக நீங்கள் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுவும் ஈஸியான ஒரு விஷயங்கள் இல்லை. டீஸ்வரியா நெகட்டிவ் கேரக்டர் போடும் போதும் சரி, இல்லாட்டினா வந்து நார்மலாக ஒரு விஷயங்கள் நடக்கும்போது அதுக்கு அவங்க கொடுக்கக்கூடிய ரெஸ்பான்ஸுமே இருக்கும் இல்லையா? ஸோ நெகட்டிவான ஒரு கமெண்ட்ஸ் வந்ததுன்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றலான்ற மாதிரி எஃபோர்ட் போட்ட விஷயங்கள்லேருந்து அதுக்காக இன்னொருத்தனுக்குள்ளே சண்டையை மூட்டி விட்டு நான் கண்டென்ட் கிரியேட் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி அவங்க பண்ணலை. தானாக வாலண்டியராக சண்டைகள் வந்தது, அந்த சண்டைக்கு அவங்க ரிப்ளை கொடுத்தாங்க அப்படின்ற விஷயங்கள் தான் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஃபைனல் பிக் பாஸோட நிறைய எமோஷ்னல் டாக் வந்து இருந்தது. நீங்கள்லாம் என்னோடது அப்படின்ற மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் பேசினாங்க. அதில் உண்மையாகவே ரொம்ப எல்லாருமே எமோஷன் ஆகி கண் கலங்கினாங்க. Maya க்கு கண்ணீரை வெளியே காட்ட தெரியாது அப்படின்ற ஒரு விஷயங்கள் இருக்குது. ஆனால் archana க்கு அப்படி இல்லை, எதுவாக இருந்தாலும் ஓப்பன் அப்பாக டக்கு டக்குன்னு அழுற ஒரு கேரக்டர் தான். ஸோ எல்லாரோட கேரக்டரும் ஒரே மாதிரி இருக்காது. பட் இந்த அழுகை ஃபேக்காக பார்க்கப்படுது, அந்த அழுகை ரியலாக பார்க்கப்படுது அப்படின்றது வந்து ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயங்கள். ஸோ உண்மையான வெற்றி அந்த செகண்டில் நமக்கு என்ன தோணுதோ அதை க்ரியேட்டிவாக பண்ணணும். அது ஸ்ட்ராட்டஜியாகவே இருந்தாலும் க்ரியேட்டிவாக தோன்றது தான் டேலண்ட். அதை Maya கிட்ட இருக்கிறத நீங்கள் பாராட்டினீங்க அப்படின்னா இன்றைக்கி பிக் பாஸே பாராட்டியிருக்காரு archana வை. இதுதான் உண்மையான வெற்றி அப்படின்ற மாதிரி நான் பார்க்குறேன். ஸோ archana பார்க்க பார்க்க Maya வுக்கு பயங்கரமாக ஸ்டொமக் பர்னிங் மூமெண்ட் இருந்தது அப்படின்றத ஒவ்வொரு சீன்ஸ்லேயுமே நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. அவங்களோட ஃபேஸ் ரியாக்ஷன்ஸ் அதுதான் வந்து நம்மளால் பார்க்கப்படுது. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருங்க.